எந்த செய்தியை கேட்கக்கூடாதோ அதை நான் காலையில் கேள்விப்பட்டேன். மனசு இருந்தேன். விஜயகாந்த் அவர்கள் நல்ல நடிகர் மட்டுமில்ல, நல்ல மனிதர். நான்லாம் அவர் கூட நிறையா படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். நல்ல இனிமையாக பழகுவார். என்கிட்ட மட்டும் இல்லை, டெக்னீஷியன் முதற்கொண்டு அவ்வளோதான் அழகாக பழகுவார். சாப்பிடும்போது கூட ஒரே சமத்துவமாக எல்லாரும் பார்ப்பார். அவர் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல காரியம் என்ன பண்ணார்னா, நடிகர் சங்க கடன் அவ்வளவு இருந்தது, அதை பூரா பூரா அடைத்து விட்டு மறுபடியும் திருப்பி நல்ல முறையில் கொடுத்தார். அதுக்கப்புறம் கலைஞருக்கு தங்க பேனா அது இது பெரிய விழாக்கள்லாம் வச்சு இது பண்ணாரு. அவரு கலைஞரோட விசுவாசி. இப்படி பல நன்மைகள் எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு. அது சினிமாவில் சொல்ல போனோமா, டெக்னீஷியன் பூரா விஜயகாந்த் படம்னா ஒரு குச்சியாக இருப்பாங்க. அவ்வளவு அவர் இன்னைக்கு இறந்துட்டாங்க போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்கு. அதனால அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
கேப்டன் பற்றி சொல்லணும்னு சொன்னால், அவர் அண்ணன், எல்லாருக்குமே அண்ணா, எல்லாருக்குமே ஒரு தலைவராக இருந்தார். அவர் எல்லா ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் நடிகராக தானே இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பேர் அழுதுட்டு இருக்கும் போதே அவர் நம்ம பார்க்கலாம், அவர் தெய்வத்துக்கு அடுத்தது. கண்ணதாசன் சொன்னது மாதிரி என்னென்னா, மனுஷன் வந்துட்டு நன்மைகள் செய்தாலே ஒரு கடவுளாக தெய்வமாக இருப்பாங்கன்னு சொல்கிற மாதிரி அவர் நன்மைகள் அவ்வளோ, கடவுளுக்கு அடுத்த கடவுள் நேரடியாக வந்து செய்ய மாட்டார், அவ்வளோ நல்லது செஞ்சார் அவர். சாலி கிராமத்தில் செந்தில் அண்ணா வீட்டு பக்கத்தில் நாங்கள் குடியிருக்கும் போது அவர் வந்துட்டு ஒரு நைன்டி டூ நைன்டி த்ரீ இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் போயிட்டு நான் அவரை சந்திக்க போவேன். என்னுடைய தம்பியும் நானும் நாங்கள் ஊரை விட்டு அங்கேருந்து நாங்கள் இங்கே சென்னைக்கு வரும்போது என் தம்பிக்கு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு ஹெல்ப் பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க. சரி, நாம் நாமளும் தான் போய் பார்த்து கேட்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவர் வாட்ச்மேன் கிட்ட தான் காலையில் போயிட்டு போயிட்டு நான் சொல்லிட்டு வந்துடுவேன். தலைவரை ப நம்ம அண்ணன் அண்ணனை விஜயகாந்த் அண்ணனை பார்க்கணுன்னா எப்போப்பா பார்க்க முடியும், காலையில் ஏழு மணிக்கெலாம் வாங்கமாண்டுவார். அவர் அதுக்கு இடையில அவர் வந்து ரொம்ப பிஸியானதுனால அவர் என்ன பண்ணுவார்னா அவர் கிளம்பி போயிடுவார். அந்த டைமில் வந்துட்டு ஒரு வாட்டி நான் அவரை சந்திக்க நேர்ந்தது. அப்போ அவர் சொன்னார், நீ நேரடியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து நீ பார்க்கலாமேமான்னாரு.
அப்படிப்பட்ட ஒரு தெய்வங்க நிஜமாவே. ஏன்னா அந்த அண்ணா பற்றி நம்ம என்ன சொல்றது, உலகமே அறிஞ்சவங்க தானே, உல உலகமே அவங்களுக்கு யார் என்னன்றது அவங்க தெரிஞ்சவர் தானே. இன்னைக்கு ஒரு மலையே சாஞ்சிருச்சுங்க, அந்த மலையே சாஞ்சிருச்சுங்க. அவர் வந்துட்டு இன்னைக்கு பார்க்கறதுக்கு கிடைக்க மாட்டாருங்க இனிமே. அந்த கேப்டன் இருந்த இடத்துல வேற யாரும் இருக்கும் வரவும் முடியாது, ஆனாலும் அவர் பார்க்கவும் முடியாதுங்க. உலகத்து உலகத்தை விட்டு மறைஞ்சிட்டாலே இந்த உலகத்துல நம்ம யாருங்க போய் பார்க்க முடியும்? விஜயகாந்த் அண்ணா இருக்கிற இடத்துல எந்த அண்ணன் அடுத்த வாட்டி எந்த அண்ணன் வந்தாலும் அது இருக்க முடியாது. அவ்வளோ நன்மை செஞ்சவர்ப்பா. நான் விடுதலை சிறுத்தை கட்சியில என் தலைவர் பாருங்க, ஒரு ஒரு குடிசைக்கும் போயிட்டு அவர் மற்றவங்களுடைய குறை எந்த கட்சியா இருந்தாலும் நான் அங்க வந்து நிற்பேன் என்று சொல்ற மாதிரி இன்னைக்கு விஜயகாந்த் அண்ணன் இருந்திருந்தான்னாக்கா இன்னைக்கு அவர் எங்கேயோ போயிருப்பாருங்க. அவருக்கு எத்தனையோ மனிதர்களுக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கும். அவருடைய சொந்த பணத்துல சொந்த காசுல அவர் உழைப்புல அவ்வளோ பேருக்கு நல்லதை செஞ்ச மனுஷன். இன்னைக்கு அவர் இந்த ஆட்சியில இருந்திருந்தனா இந்த உலகம் வேற மாதிரி போயிருப்போம். என் தலைவர் கூட இப்போ ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் முன்னாடி என் தலைவர் கூட பேசியிருந்தாரு. விஜயகாந்த் அவ்வளோ பொறுமையானவர், அவ்வளோ நல்லவர், எல்லாருக்கும் சீட்டு கிடைச்சிருச்சு உட்கார்றதுக்கு. நான் அவர் சீட்டு கிடைக்கல, அவரை போயிட்டு அங்கே போய் நின்றுட்டாரு. என் தலைவர் அவ்வளோ எழுச்சி தமிழர் ரொம்ப பெருமையாக அண்ணா பற்றி பேசிட்டு இருந்தார். இப்போ போன வாரம் தான் ஞாயிற்றுக்கிழமை அந்த திடல்ல பெரியார் திடல்ல க பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அந்த மாதிரி ஒரு பொறுமைசாலி விஜயகாந்த் அண்ணா, விஜயகாந்த் அண்ணா. ஆனால் இன்னைக்கு சொல்ல வார்த்தை இல்லை ஐயா. நன்மைகள் நாங்கள் பெற்றிருக்கேன், நான் பெற்றிருக்கிறேன் ஐயா. அவர்கிட்ட நான் ஒரே வார்த்தை சொன்னேன், இந்த மாதிரி அனாதை ஹாஸ்டலில் தான் நான் வேலை செஞ்சேன் அப்படின்னு. உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுமா, நான் செய்கிறேன்னாரு. அதுக்கிடையிலே வந்துட்டு நான் அவரை பார்க்க முடியாமல் போச்சு. ஏன்னா அவர் ரொம்ப பிஸி ஆகிட்டாரு. அவரை பார்க்க போனோன்னா இல்லைம்மா அங்கே ஊட்டியில் இருக்காரு, அங்கே இருக்காரு, இங்கே இருக்காருன்னு சொல்லிடுவாங்க. சரி அவருக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாவே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாருங்க அவர் சாகும்போது வந்து பார்க்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு ஐயா. கிடைக்க மாட்டார் இந்த மாதிரி அண்ணா கிடைக்கிறது. உலகத்தில் புகழ் பேர் வாங்கணும்னாக்கா அது எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க இல்லையா, அது அவருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அது மாதிரி கிடைக்கிறவங்க அவர்கள் பிரயோஜனமான மனிதர்களா இந்த உலகத்தில் அவர் தேர்ந்தெடுக்கிறார் கடவுள். ஆனால் அதே கடவுள் அவங்கள எடுத்துக்கிட்டாருன்னு போது அதை நினச்சி வேதனை, ரொம்ப வேதனை. நான் இப்போ என் அவர் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் நான் வடபழனியில் தான் இருக்கிறேன், பூர்வ மகாலுக்கு பின்னாடி. அந்த நியூஸை பார்த்தோன்னே நான் ஓடி வந்தேன் ஐயா. அங்கே பார்க்க முடியல. அப்போ நேராக இங்கே தான் வரேன் கொண்டு போன்னு சொன்ன உடனே வர்றேன். எங்கள் என் த தலைவர் இப்போ எங்கே வேறு ஊரில் திருச்சியில் எங்கே இருக்கேன்னு சொன்னாங்க. இங்கே இருந்தேன்னு அவரும் வந்துடுவார். இப்போ ரொம்ப சந்தோஷம் சொல்லப்பட வேண்டிய விஷயம் இல்லை, துக்கமான விஷயம் ஐயா. ஆனாலும் அண்ணாவுடைய இந்த எதுக்கு வந்ததே நான் வந்து என்ன வேதனையான ஒரு விஷயந்தான் இது. உலக மக்கள் அண்ணா நீங்க வாங்கண்ணா, எந்திரிச்சு இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் அழுதுட்டு இருக்கிறாங்க, அதை பார்த்துட்டு நீங்க போங்கண்ணா. அதுதான் நான் சொல்லுவேன். உங்களுக்காக நான் எவ்வளோ ப்ரேயர் பண்ணேன்னா, அவருக்கு இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு மக்களும் நல்லவர்கள் இந்த உலகத்தில் வாழணும்னு நான் அவ்வளோ ப்ரேயர் பண்ணேன் ஐயா நான் அவருக்காக. இன்னைக்கு அந்த லதா அக்கா கூட பாருங்க, அவங்களுடைய ஒய்ஃபு கூட பாருங்க, எவ்வளோ போராடினாங்க. அந்த அம்மா தாயா இருந்து தெய்வமா இருந்து அந்த மகராசி அவங்கள பார்த்தாங்க. ஆனாலும் அவங்கள கைவிட்டு போயிட்டாங்க. அந்த அக்காவை, அந்த அண்ணியை நான் வந்து நிஜமாவே நான் வந்து அவங்கள நான் ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன் ஐயா. இன்னைக்கு அவரை விட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன். அந்த அண்ணா அவங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஏசப்பா கிட்ட நான் ரொம்ப அழுது புலம்பி நான் அந்த அக்காக்காக, அந்த ரெண்டு பிள்ளைங்க அவங்களுடைய பசங்களுக்காக நான் வந்துட்டு நான் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். என்னால் அவ்வளோதான் பேச முடியும், வேறு எதுவும் பேசுறதுக்கு இல்லையா. Thanks அப்பா.